ஐயாவா இருமி இருமி எனக்கு தொண்டை வலி வந்து புண்ணு வந்துடும் போல. வாங்க எல்லாரும் சுக்குமல்லி காப்பி குடிக்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நேற்று வீடியோ போடலை. நேற்று வந்துட்டு நாங்கள் வீடியோ எடுத்தோம் தான். நம்ம நேற்று மன்னார்குடி போயிருந்தோம். ஒரு பார்சல் இருந்தது, வெளிநாட்டு பார்சல். அவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஆனால் வந்துட்டு கொரியர் மூலியமாக அமுச்சு வைக்க சொல்லலை. இங்கே மன்னார்குடியிலேருந்து வந்து ஒருத்தவங்க ஊருக்கு போயிருந்தாங்க. அவங்கள்ட்ட கொடுத்து விட சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நாளைக்கு ஃப்ளைட்டுன்னு சொல்லி நேற்றையே அர்ஜென்ட்டாக கேட்டதுனால நேற்று மழையும் தூறிட்டே இருந்தது, நனைஞ்சிட்டே போயிட்டு பார்சல் பேக் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். நேற்று ஃபுல் டே அப்படியே வேலை. எங்கள் அக்கா வீட்டுக்கு அப்புறம் எங்கள் அண்ணன் வீட்டுக்கெலாம் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் நேற்று. அதனால் வீடியோ எதுவும் எடுக்கவும் முடியலை, உங்களுக்கு வீடியோவும் நேற்று ஈவினிங் போட முடியலை. நம்ம வந்து மாலை போட போகிறோம் ஐயப்பன் கோயிலுக்கு. அவங்க ஐயப்பன் கோயிலுக்கும் நான் ஓம் சக்தி கோயிலுக்கும் மாலை போட போகிறேன். அதுக்காக இன்றைக்கி நாங்கள் வீடு சுத்தம் பண்ண போகிறோம். வீடு சுத்தம் பண்ண போகிறதுக்கு முன்னாடியே நேற்று நான்வெஜ்லாம் எத்தனை நாள் சாப்பிட்டோமா, சரி நம்ம குளிச்சுட்டு வந்து சுத்தம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏதாவது குளிச்சுட்டுலாம் வந்தேன். குளிச்சுட்டு சுக்குமல்லி காப்பி காலையில் வச்சுருந்தது, அதை குடிச்சிட்டு தான் இப்போ வீடு சுத்தம் பண்ண போகிறோம். நம்ம வந்துட்டு இப்போ தான் நம்ம புதுசாக வந்திருக்கிறதுனால பெயிண்டெல்லாம் எதுவும் பண்ணலை. நம்ம எல்லாம் இப்போ பெயிண்ட் பண்ணது தான். ஒட்டடை மட்டும் நிறைய வந்துருச்சு. ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு பாய் தலைவாணி இதெல்லாம் துவைச்சி போட்டுட்டு, பெட்ஷீட்லாம் துவைச்சி போட்டுட்டு, வீடு கழுவி விட்டுட்டு நம்ம வந்து நாளைக்கு மாலை போட போகிறோம். இப்போ அந்த வேலையை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நாங்கள் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வீடு கழுவி விட்டுட்டு ஈவினிங் தான் மன்னார்குடி போகணும். போயிட்டு மாலை போடுறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டு வரணும். ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து பார்க்கலாம். என்னம்மா
ஆரம்பி ஆரம்பி வேலையை ஆரம்பி.
நான் ஆரம்பிக்க மாட்டேன், நீங்கள் தான் ஆரம்பிக்கணும். அங்கே அந்த கம்பி வேலியில் காய வச்சுட்டு வரேன்.
ம். கம்பியல் இல்லையா?
எடுக்கிறப்ப பார்த்து எடுக்கணும், இல்லைன்னா கிழிஞ்சு போயிடும். எடுக்கிறப்ப கவனமாக எடுக்கணும். ஐயோ உளுந்துரும், பிச்சுக்கிட்டு போயிடலாம்.
வேலி கட்டினது துணி காய போட தான் உதவுது. ஆடு மாடு வந்துக்கிட்டு தான் இருக்கு உள்ள.
ஆமா,
ஆடு மாடு வரக்கூடாதுன்னு தான் இவரை வச்சோம்.
இதெல்லாம்
இது தாண்டியும் உள்ளே வருதே ஆடு. பா.
இவன் தெரியும் கொமட்டிக்காய வரேன்.
ம்
கொமட்டிக்காய் அந்த இருக்கு. இந்த செடி தானா அது?
ம் ம்.
இது வத்தல் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய செடி கிடக்கு, ஆடு திங்கிதானா. சரி வாங்க. ஆட்டை பற்றி இல்லை, நம்ம போட்ட கத்திரி செடி, மிளகா செடி, கீரை செடி எல்லாம் ஆடு சாப்பிட்டாச்சு.
கயிறு ஸ்ட்ராங்காக இருக்கும்ல.
வைக்க முடியல. மழையெல்லாம் போயிடுச்சு, அவ்வளோதான். படுதவையெல்லாம் அவுத்து தெரிய வேண்டியதான். கிழிஞ்சு அந்த படம் அடிச்சு போயிட்டா மாதிரி அண்ணா தூக்கி போடுறேன். இது கட் பண்ண முடியல.
ம். இருக்கட்டும், எதுக்காக தேவைப்படும். அதுக்கு
சரி வாங்க. இது என் வீடு வந்து இப்போ கச கசதான் இருக்குன்னா காலையில வீடு கூட்டலை. இப்படி தான் இருக்குது. நம்ம நீட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒட்டடை அடிக்கணும். எடுத்து வைப்போம். ஏன்னா இப்போ நமக்கு தலைவாணி, பெட்ஷீட்டு, அப்புறம் இந்த பழைய பாத்திரங்கள் எதுவும் நமக்கு தேவை கிடையாது. அதனால் எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து நம்ம எல்லாத்தையும் பேக் பண்ணி எங்கெங்கே வைக்கணுமோ எல்லாம் வச்சுட்டு கடைசியாக மாதிரி துணிமணியும் ரெண்டு பேருமே இப்போ மாலை போட போகிறதுனால நாங்கள் ரெண்டு பேருமே வந்து அந்த மாலை போடுறதுக்கான ட்ரெஸ்ஸை தான் பயன்படுத்துவோம். அதனால் இப்போ எங்களுக்கு ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸும் தேவை கிடையாது. எல்லாத்தையுமே மடித்து பர்ஃபெக்டாக எல்லாம் வச்சுட்டு கடைசியாக தான் நம்ம ஒட்டடை அடித்து வீட்டை கூட்டிகிட்டு துடைக்க போகிறோம். நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் மடிக்க வேண்டியதெல்லாம் மடித்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இது வந்துட்டு இப்போ பாத்திரத்தை எல்லாம் எடுத்து இது மாதிரி இது காலி பக்கெட்டு தான் இதில் வந்து எடுத்து வைக்க போகிறேன். இந்த பாத்திரமெல்லாம் நம்ம இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. இது கழுவி கவுத்து நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு ஈரம்லாம் இல்லை, நல்லா காஞ்சிடுச்சு. இதை எடுத்து இப்போ வச்சுட்டோம்னா இன்னும் கழுவ வேண்டிய கழுவ இப்போ போகிறோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து வைக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா காஞ்ச பாத்திரத்துலேயே அந்த தண்ணி வடிஞ்சிரும். அதனால் இதெல்லாம் ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற பாத்திரத்தை கழுவி கவுத்து விட்டேன்னா அதுவும் காஞ்சிரும். அதை எடுத்து நைட்டுக்கு வச்சுப்பேன்.
கரண்ட் எல்லாத்தையுமே எடுத்துரு. ஏன் அப்புறம் அதெல்லாம் வைக்கிற?
எல்லாத்தையும் தான் எடுப்பேன்.
நல்லா முடிச்சு டைட்டாக பிள்ளைய இப்படி தொங்கி தொங்கி டைட்டாக விழுந்துருச்சு முடிச்சு.
ம்.
இப்போ இவ்வளோ இது ஹைட்டு யார் கட்டினது?
தெரில, ஆகாசம் கட்டிருக்கோம்.
ஆமாம், ஆகாசம் தானே. நம்ம வீடு வந்து ஒரு புடவையில தான் எல்லாரும் வீட்லேயும் கட்டியிருப்பாங்க. நம்ம வீட்டு ஹைட்டுக்கு வந்து ஒரு புடவை அப்புறம் இவங்களோட ஒரு வேஷ்டி ரெண்டையும் சேர்த்து தான் நிலாவுக்கு வந்து ஜாயிண்ட் போட்டிருந்தோம். தொட்டி அவுக்கமுள்ள ஜாயிண்ட்டை அதோடய துவைச்சி போடுவோம். அப்புறம் வந்து ஆமாம், எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், எல்லாம் நீட் பண்ணியிருக்கேன்.
ம்.
இது என்ன இங்கே உள்ளது இங்கே சுத்தமாக வைக்கணும், ஒட்டடை அடிச்சுட்டு எடுக்கலான்ட்டு இருக்கேன்.
ம்.
இங்கே வந்துட்டு ஃபுல்லாக எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இங்கே உள்ளது எதுவும் இப்போதைக்கு நாங்கள் எடுக்க மாட்டோம். இந்த 2 மாதத்துக்கு இங்கே உள்ள பொருள் எதுவும் நாங்கள் எடுக்க மாட்டோம். அதனால எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக எடுக்காத பாத்திரம் எல்லாத்தையும் இந்த பக்கம் அடுக்கி வச்சுட்டேன். இந்த சைடும் கொஞ்சம் பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இங்கெல்லாம் இடம் இருக்குது, இதெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு விட்டுருக்கேன். இப்போ ஒட்டடை அடிச்சுக்கிட்டு கூட்டுவோம். பாத்திரம் பார்த்து அது பழைய ஸ்டூல் வேறு, ஸ்டூல் ரொம்ப பழசு. எங்கள் சித்தப்பா ரொம்ப புதுசு, எங்கள் ஃபேனு அதை விட புதுசு, எங்கள் வீடு ரொம்ப ரொம்ப புதுசு. ஆமாம், அதை நினச்சிக்கிட்டீங்கன்னா அப்படி ரொம்ப பறக்காதம்மா.
ம். நினச்சிக்கிட்டா அந்த அளவுக்கு சுத்தமாக போகுது.
பார்த்து
ஒட்டடை தான் இருக்கும், இப்போ ரொம்ப தூசி இருக்காது.
ம் பா டஸ்ட்டு அவ்வளோ பறக்குது. ம் விடுங்க
என்ன பிளேடு வருது இதில்?
பிளேடு.
பிளேடு இதில் வச்சிருக்க பிளேடெல்லாம்
ம் அப்படியே ஏறிக்கங்க. அந்த கட்டையோடையும் அப்படியே கூட்டி விட்ருங்க எல்லா கட்டையும். அது மேலே நின்று அங்கிட்ட விழாதபடி இந்தட்ட கூட்டி விடுங்க. ஏம்மா இவ்வளோ டஸ்ட்டு?
ஓப்பனாக தானே இருக்கு மேலே. துணி எடு, துணி எடு.
ம் அது இன்னொன்று பெயிண்ட் அடிக்கிறப்ப நம்ம சவுத்தையெல்லாம் கூட்டியும் விடலை இல்லை, மண் நல்லா இருக்கும்.
ம்.
ஒட்டடை அடிச்சு விட்டுட்டு நான் பூஜை பாத்திரத்தை கழுவிட்டு வந்துடுறேன்.
ம். மேலெல்லாம் ரொம்ப வரல, கீழே தான் அதிகமாக இருக்குது.
ம். அப்படியே ஜன்னலையும் கொட்டி விட்டுருங்க. அந்த ஜன்னலையும். எப்பா மண்ணு சோபாவெல்லாம் கிட்ட இழுக்கணும்.
ம்.
ம். அதுக்கு அடியிலேயே டஸ்ட் இருக்குது. அதில் ஏதாவது குழவி எதுவும் கூடு கட்டியிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, இடிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா இந்த மண் சோறுங்கிறதுனால அது வருது. ஜன்னல். ஆனால் அம்மா ஜன்னல் அடைச்சே இருக்கிறதுல நீங்கள் கொசு அவ்வளோ வரல பார்த்தீங்களா இல்லையா?
ம். இதில் அப்படியே டஸ்ட் இருக்கு.
இந்தா.
திரும்பி விடவா?
ம்.
எல்லாம் இதில் கொட்டுமே.
கூட்டி விடுங்க நீங்கள், நான் தட்டி விட்டுக்கிறேம்மா, நீ கூட்டி விடுங்க.
அங்கிட்டு கொட்டு.
என்ன
டஸ்ட் இருக்கு.
செம்ம டெஸ்ட் இருக்கிறதா?
ம்.
இந்த பூஜை சாமான்லாம் வளர்க்குற போயிட்டு குளிச்சுட்டு வரீங்களா?
ம்.
புளி வச்சு தான் வளர்க்க போகிறோம் இன்னைக்கு. இப்போ ரொம்ப இருட்டுதுல்ல, பயங்கரமாக இருட்டுது. மழை என்னமோ வர போகிற மாதிரி இருக்குது இப்போ கிளைமேட்.